அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பூஜையும் ஓகேங்களா அமாவாசையில் தான் நடக்கும். ராகு வந்து அமாவாசை, கேது வந்து பௌர்ணமி. நீங்கள் சினிமாலையும் பாருங்கள், நீங்கள் நிகழ்காலத்துலேயும் பாருங்கள், அமாவாசையில் செய்கிற ஃபங்க்ஷனே வேறு, பௌர்ணமி டை டைமில் வந்து செய்கிற ஃபங்க்ஷனே வேறு. ஓகேங்களா? மூலிகை ப பறிக்கிறதுக்கு மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயம், மருந்து தயாரிக்கிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி டைமில் நடக்கும். ஓகேங்களா? அமாவாசை டைமில் தான் உங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு திதி கொடுப்பாங்க. பௌர்ணமி டைமில் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்க மாட்டாங்க. அது ஏன் ப- பௌர்ணமியில் கொடுக்கலாம்ல, அப்போ ஏன் அமாவாசையில் கொடுக்குறாங்க? ஏன்னா அமாவாசை வந்து ராகு. ராகு யாருன்னா இறந்து மேலையும் போகலை, அதாவது முக்தியும் போகலை, மோட்சத்தையும் அடையலை, அடுத்த பிறவியும் எடுக்கலை. இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட ஸ்டேஜில் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஓகேங்களா, இன்கம்ப்ளீட்டாக இருப்பாங்கல்ல. என்னுடைய டிசையர் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை, எனக்கு இன்னும் செய்யறதுக்கு இருக்குது, பெண்டிங் டாஸ்க் இருக்குது, ஆனால் நான் பிறவியும் எடுக்கலை, நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுங்க. அப்போ அவர் பிற பிறப்பு எடுக்காத, முக்தியும் அடையாத, நிறைவேறாத ஆசை கொண்ட ஆன்மாவா? அப்போ அவங்களுக்கு தானே நம்ம ஆத்ம சாந்தி பண்ணுறோம், அவங்களுக்கு தானே நம்ம வருஷம் வருஷம் தவசம் கொடுக்குறோம், அவங்களுக்கு தானே நம்ம திதி கொடுக்குறோம். அதெல்லாம் பாருங்க அமாவாசையில் தான் கொடுப்போம்.